2016 நாம் தமிழ் கட்சியினுடைய ஆட்சி வரைவு அப்படின்னு ஒன்று கொடுத்தோம். அந்த ஆட்சி வரைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழ் கட்சி ஆட்சி அமைந்த பிறகு எதை என்னெல்லாம் கொள்கை முடிவுகளாக வைப்போம், ஆட்சியை வந்துட்டு செயல்முறைகள் எப்படியெல்லாம் வைப்போம், இதை வந்துட்டு மொத்தமாக புத்தகமாக அடித்து 2016 முதல் தேர்தலில் நாங்கள் வெளியிட்டோம். அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் அந்த ஆட்சி வரைவிலேருந்து காப்பி அடித்து பல பேர் வந்துட்டு தன்னுடைய கட்சியை வளர்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க, ஆட்சியை வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதெல்லாம் அதிகாரப்பூர்வமாக நம்மளால் எடுத்து சொல்ல முடியும். இப்போ அதனுடைய அடுத்த பாய்ச்சலாக காட்சி வடிவமாக நாம் தமிழ் கட்சியினுடைய ஆட்சி வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்சி வடிவமாக உருவாக்கி கொண்டிருக்கிறோம். மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னு கண்ணு முன்னாடி எங்களுடைய ஆட்சியை காட்டுவோம். நாம் தமிழ் கட்சியினுடைய ஆட்சி இப்போ நம்ம வந்துட்டு பல பேருக்கு சொல்லுவோம், தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள் அப்படின்போம். அது வந்துட்டு சிங்கப்பூரை ஏன் வந்துட்டு அப்படி உயர்த்துனாங்க அப்படின்னாக்கா அதுக்கு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவன் இருந்தாப்பா, அதனால நடந்துச்சு. காமராஜர் ஏன் வந்துட்டு இருந்தாருக்கா, அவருக்கு வந்துட்டு தொலைநோக்கு பார்வை இருந்துச்சுப்பா, தன்னுடைய மக்கள்லாம் வந்துட்டு படிச்சு வெளில வர்றதை அவரால் பார்க்க முடிஞ்சுச்சு. பாரதியாரை சொல்லுவோம், அவர் வந்துட்டு சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று அவர் வந்துட்டு சுதந்திரத்தை கண்ணு முன்னாடி பார்த்துட்டாருப்பா அப்படிம்பாங்க. அதுபோல நாம் தமிழ் கட்சி இன்னும் 50 ஆண்டுகள் கழிச்சு தமிழ்நாடு எப்படி இருக்குங்கிறத அண்ணன் தன் கண்ணு முன்னாடி பார்த்துட்டார். அதனாலதான் அவர் சமரசமே இல்லாமல் ஓடுறதுக்கு காரணம், அவர் கண்ணு முன்னாடி பார்த்ததும் அந்த கண்ணு முன்னாடி அவர் என்ன ஆட்சியை பார்த்தாரோ அதை எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டார். நாம் தமிழ் கட்சி தொண்டர்கள் சோர்வடையாம ஓடுறாங்கன்னா காரணம் என்னன்னா, 50 ஆண்டு கழிச்சு தமிழ்நாடு இப்படி இருக்குண்டா அப்படிங்கிறத வந்துட்டு கண்ணு முன்னாடி நாங்கள் பார்த்துட்டோம்.